ஒய்ஃப் இறந்து ஒரு இருபது நாள் கழித்து பையன் போய் மறுபடியும் போய் டாக்டரை கேட்டிருக்கான், ஏன் டாக்டர் எங்கள் அம்மா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்றதுக்கு டாக்டர் சொன்னார், உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி ஒருத்தங்க இருந்தாங்களே ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்தாங்களா, அவங்க தான் வலுக்கட்டாயமாக டிஸ்சார்ஜ் பண்ணி இவங்க பாட்டு பாய்சன் சாப்பிட்டு கிடப்பாங்க, யாருங்க எங்களால் அலைய முடியாது, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போய் நான் தான் அதனால் நான் டாக்டர் சொல்லியிருக்காரு இது மாதிரி இல்லைம்மா பாய்சன்லாம் இறங்கிருச்சு, இன்னும் ஒரு நாள் நான் வச்சுருக்கேம்மா, நாளைக்கு காலைல நாளைக்கே நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன் அப்படின்றதுக்கு அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஒரு வாரமாக அலையிறோம் அப்படி இப்படின்னா வலுக்கட்டாயமாக டிஸ்சார்ஜ் பண்ணி கொண்டு போட்டு விட்டு போயிடுச்சு. முப்பதாம் தேதி போட்டுச்சு. டிசம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் தேதி வரைக்கும் வரல, இறந்த அன்னைக்கு வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் இறந்து மறுநாள் என்ன பண்ணிட்டாங்க, மேலே மா மேலே மாமனார் குடியிருக்கார், நாங்கள் கீழே குடியிருக்கோம், நானும் ஒய்ஃப் எல்லாம். என்ன பேசுனாங்க தெரியல. மறுநாள் காலைல இறங்கி வந்து வீட்டை காலி பண்ணிருங்கன்ட்டாங்க என்னையும் பையனும். என்னங்க நேற்று தான் இறந்துருக்கு, ஒரு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க அப்படின்னா. ஆறு மாதம்லாம் கிடையாது, ஒரு மூணு மா ஒரு மூணு மாதம் எடுத்துக்கவான்னேன். இல்லை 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 ஒரு மாதமாக எடுத்துக்கிறேன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணுங்கன்ட்டாங்க.